நாளை நடைபெறும் மக்களவைத் தேர்தலுக்காக வாக்களிக்க முதியோர் மாற்றுத்திறனாளிகளை வீட்டில் இருந்தே அழைத்து செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. முதியோர் மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க இலவசமாக பயணிக்கலாம் எனவும் தலைமை தேர்தல் அதிகாரி தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக திரையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முதியோர் மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க சென்றுவிட்டு திரும்பும் வரை இலவச வாகன வசதி செய்து தரப்படும் என தேர்தல் ஆணையம் தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இலவச பயண வசதி தேவைப்படுவோர் முதியோர் மாற்றுத்திறனாளிகள் ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற எண்ணில் அழைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. நாளை நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க முதியோர் மாற்றுத்திறனாளிகளை வீட்டில் இருந்தே அழைத்து செல்ல ஏற்பாடுகளை தற்பொழுது தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது. சாக்ஷம் என்ற செயலி மூலம் இலவச பயண வசதியை முதியோர் மாற்றுத்திறனாளிகள் பெறலாம் எனவும் தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். முதியோர் மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க சென்றுவிட்டு திரும்பும் வரை இலவச வாகன வசதி செய்து தரப்படும் என தற்பொழுது தலைமை தேர்தல் ஆணையம் உறுதி அளித்திருக்கிறது. அதன்படி இலவச பயண வசதி தேவைப்படும் முதியோர் மாற்றுத்திறனாளிகள் ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற எண்ணில் அழைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும் தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். நாளை நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க முதியோர் மாற்றுத்திறனாளிகளை வீட்டில் இருந்தே அழைத்து செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சாக்ஷம் என்ற செயலி மூலம் இலவச பயண வசதியை முதியோர் மாற்றுத்திறனாளிகள் பெறலாம் எனவும் தலைமை தேர்தல் அதிகாரி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். முதியோர் மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க சென்றுவிட்டு திரும்பும் வரை இலவச வாகன வசதி செய்து தரப்படும் எனவும் தலைமை தேர்தல் அதிகாரி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது பற்றி விரிவான தகவல்களை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், தலைமை தேர்தல் அதிகாரி என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு, விவரங்கள் என்ன?
குறிப்பாக கூற வேண்டும் என்றால் நூறு சதவீத வாக்குப்பதிவை எட்ட இந்திய தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதிலும் குறிப்பாக மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டவர்கள் கண்டிப்பாக வாக்களிக்கும் வகையில் அவர்களுக்கு தபால் வாக்கானது வசதி செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு தபால் வாக்கு வாக்களிக்க விரும்பாதவர்கள் வாக்குச்சாவடிக்கு வந்து நேரடியாக வாக்களிக்க பல்வேறு வசதிகளை தேர்தல் ஆணையமானது எடுத்துள்ளது. அதன்படி பார்த்தோம் என்றால் தற்போது மூத்த குடிமக்கள், கண் பார்வை, உடல் இயக்க குறைபாடு உள்ளவர்கள், பலவீனமான உடல் இயக்கம் உள்ள வாக்காளர்கள் தேர்தல் நாளன்று பொது போக்குவரத்தை பயன்படுத்த இலவச பயணச்சீட்டு வழங்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையமானது அறிவுறுத்தியுள்ளது. இந்த அறிவுறுத்தலின்படி நாளை நகர பேருந்துகளில் இது இந்த இது போன்ற வாக்காளர்களுக்கு இலவச பயணச்சீட்டு வழங்கப்படும் என்று தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ உத்தரவிட்டுள்ளார். மேலும் பேருந்து மூலமும் எந்தவித போக்குவரத்து மூலமும் வாக்குச்சாவடிகளுக்கு வர முடியாத மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் மூலமே வாகனம் ஏற்பாடு செய்யப்படும் என்று அறிவித்துள்ளார்.
அதன்படி அந்த வாகன வசதி தேவைப்படுபவர்கள் ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ ஒன்னு ஒன்பது அஞ்சு ஜீரோ என்ற கட்டுப்பாட்டு எண் அல்லது சட்டம் செயலில் தங்களுடைய கோரிக்கையை பதிவு செய்ததால் மாவட்ட தேர்தல் அதிகாரி அவர்களுக்கான வாகனத்தை ஏற்பாடு செய்து அவரை வாக்குச்சாவடிக்கு அழைத்து வந்து வாக்களிக்க செய்துவிட்டு மீண்டும் அவரின் வீட்டிற்கு அழைத்து சென்று விடுவதற்கான ஏற்பாடுகளை அரசு சார்பில், அதாவது தேர்தல் ஆணையம் சார்பில் அந்த வாகனம் ஏற்பாடு செய்யப்படும் என்றும் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி தன்னுடைய அறிவுறுத்தலில் தற்போது வெளியிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.